ஃப்ரெண்ட்ஸ், மசாலாலாம் தடவி நண்டு பார்த்தீங்கன்னா நல்லா மசாலாவில் ஊறியாச்சு. அவ்வளோதான், நம்ம இதுக்கு மேலே எண்ணெயில் போடுறது தான். எண்ணெய் காஞ்சிருச்சு. எப்படி பாருங்கள், ஃபுல்லாக அந்த மசாலாலாம் ஊறிடுச்சு பாருங்கள்.
செதவரமாகல.
சின்னது வராதா? நல்லா பார்த்தீங்கன்னா வெந்துருச்சு. எடுத்து பார்த்தீங்கன்னா ரசம் போட்டாச்சு. அடுத்தது
போட்டு வச்சுட்டா. இதா. நீ தான் வாங்கின்னு வரலன்னு சொல்லிட்டா. போட்டு சுட்டுது. 16. ஒரு மணி இருக்குது.
என்ன சாப்பிட்றீங்க? ஆ? நண்டா? ஆஹா, நல்லா இருக்குதா? காட்டுங்க, காட்டுங்க, காட்டு, காட்டு, காட்டு. என்னது?
நண்டு.
இரு, இரு. ம், சாப்பிடுங்க.
அவங்ககிட்ட ரெண்டு கொடுத்து காட்டினாரியா?
ம், ஆ. சாப்பிடுங்க. நல்லா இருக்குதா? கடி, வாயில் போட்டு கடி. தம்பி தான் பார்த்தீங்கன்னா நண்டு கேட்டுனே இருந்தான். அவனுக்கு தான் நண்டு வறுத்துனுக்குது. ஒன்றும் இல்லை, ஈஸி வேலை தான். சிம்பிளாக க்ளீன் பண்ணிட்டு. ஆ?
நண்டு தொடக்கிருக்கோம்.
நண்டு கொடை இருக்குங்கம்மா. ஆமாம். எங்க?
கடிச்சிரும்.
ஆமாம், கடிச்சு சாப்பிடு. உயிராக இருந்தால் தான் கடிச்சு போடும். அப்படியே கடிச்சு சாப்பிடுங்க. ம்.
Okay, bye bye bye. இதே மாதிரி நீங்களும் வேணால் ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லா தான் இருக்குது. வயல் நண்டு பார்த்தீங்கன்னா குழம்பு வச்சா ஒரு சிலருக்கு பிடிக்கும். ஆனால் பார்த்தீங்கன்னா சாப்பிட்றது ரசம் மாதிரி போயிடும். இந்த மாதிரி வறுவல் மாதிரி போட்டு சாப்பிட்லாம். மணக்காடு மசாலா இருக்கு பாருங்க, இதுதான் வறுவல் மசாலா, சிக்கன் 65 மசாலா. இதே போட்டு நம்ம செஞ்சிங்கன்னா கூட பார்த்தீங்கன்னா நல்லா டேஸ்ட்டாக தான் இருக்குது. கடல் நண்டு இருந்துச்சுன்னா இன்னும் பார்த்தீங்கன்னா செதை சேர்ந்து வரும்.
வத்தல் மலையில் இருக்கிறான் பெருசு பெருசா.
கடல் நண்டா?
வத்தல் மலையில்.
வத்தல் மலையில்னா அது நாட்டு நண்டாக தான் இருக்கும். இந்த மாதிரி நண்டு இருக்காது.
பெருசு பெருசாக இருக்குதுன்னு சொன்னான் அவனு.